செவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வே காட்டு கருமாறி ஆடி வந்தாளா செவப்புச்சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வே காட்டு கருமாறி ஆடி வந்தாளாம் அவள் விருப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளா அவள் விருப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளா மாரியம்மா கருமாரியம்மா மாரியம்மா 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 கருமாரியம்மா மாரியம்மா கருமாரியம்மா சிறப்புடனே பவனி வந்து சிந்தையிலே குடி புகுந்து சிறப்புடனே பவனி வந்து சிந்தையிலே குடி புகுந்து கருணை உள்ளம் கொண்டு நம்மை காக்க வந்தாளாம் அவள் மரகதத்தில் திலகமிட்டு மறிகொழுந்து மலரெடுத்து மரகதத்தில் திலக்கமிட்டு மறிகொழுந்து மலரெடுத்து பிறப்பினிலே குடிகொண்டு பவனி வந்தாளாம் மாரியம்மா கருமாரியம்மா மாரியம்மா பிழையும் திருநீரும் வேண்டியதை தந்திடுமே அம்மா உன் வேப்பிழையும் திருநீரும் வேண்டியதை தந்திடுமே அம்மா காப்பதும் திரிசோலம் கவலையாவும் தீரும் அம்மா மாபெரும் பக்தர் கூட்டம் உன் சந்நிதியில் அம்மா ஆபத்தில் உதவும் ஆயிரம் கைகள் எங்களை அணைத்திடுமே அம்மா குழந்தில் வாழும் எங்கள் மகமாயி மட்டிலாத பாசம் கொண்ட எங்கள் மகமாயே சட்டியிலே நெருப்பெடுத்து சதிராடும் மாறி சட்டியிலே நெருப்பெடுத்து சதிராடும் மாறி கட்டி காக்கும் அன்னையை போல் காத்திடுவாள் மாறி கட்டி காக்கும் அன்னையை போல் காத்திடுவாள் மாறி செவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேக்காட்டு கருமாறி ஆடி வந்தாளாம் அவள் விருப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம் மாரியம்மா கருமாரியம்மா மாரியம்மா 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 கரு கரு மாரியம்மா மாரியம்மா கரு மாரியம்மா மாரியம்மா கரு மாரியம்மா மாரியம்மா கரு மாரியம்மா